வணக்கம் நண்பா! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலா இன்னைக்கு நம்ம கையில ஒரு முக்கியமான ஒரு செட்டு வந்திருக்கு. அது என்னன்னா, இந்த செட்டு வந்தது மட்டும் இல்லாம, இது கூட ஒரு மிகப்பெரிய அப்டேட் வந்திருக்கு. Garmin Echomap 62cv. ஆக்சுவலா ரொம்ப பேர் வந்து புதுசா வந்து செட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்ற ஒரு ஆசையில இருப்பீங்க. ஸோ மேப் செட் வாங்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், சரிங்களா? ஏன்னா garmin 580ஓட புரொடக்ஷன் ஸ்டாப் ஆகி இந்நேரத்தில வந்து ரொம்ப இடங்கள்ல செட்டு கிடைக்காம இருக்கு. கிடைச்சாலும் வெறும் 18,000 20,000த்துக்கு வித்துக்கிட்டு இருந்த செட்டு இப்போதைக்கு எங்கேயோ போயிடுச்சு அதோட ப்ரைஸ், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அதிக ரேட்டு கொடுத்து வாங்க முடியாதவங்களுக்கு இந்த செட்டில் என்ன அப்டேட் வந்திருக்கு, அப்படி என்னென்ன உபயோகமான விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம மீனவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? அதனால ஒரு ஃபிஷர்மேனாக இருந்தால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு லோக்கலில் இருக்கிற உங்கள் நண்பர்கள், மீனவர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ தொடர்ந்து வீடியோவை பார்த்து என்ன அப்டேட்டு, என்ன ஒரு முக்கியமான விஷயம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்கிறேங்க. இந்த செட்டில் அப்படி என்ன நல்ல விஷயம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த செட்டு வந்து என்னதான் எல்லா ஒரு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் இந்த செட்டை பொறுத்தவரை என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, மேப்புன்னு சொல்கிறது ரொம்ப தெளிவாகவே வராது, சரிங்களா? ஸோ மேப்பு தெளிவாக வராதனால எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, இந்த செட்டை நம்ம எதுக்கு வாங்கணும் இவ்வளோ ரேட்டு கொடுத்து? ஏன்னா கிட்டத்தட்ட இந்த செட்டு வந்து 50,000 ரூபா rate. GPS map, fish finder எல்லாமே இருக்குது. இந்த மேப்புன்னு சொல்கிறது 3 மாதத்துக்கு ஒரு டைம் கட் ஆகிட்டு, 3 மாதத்துக்கு ஒரு டைம் கட் ஆகுறனால 3 மாதத்துக்கு ஒரு டைம் ரீசெட் பண்ணி ரீசெட் பண்ணி இந்த டிவைஸை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். அதனால டேட்டா எல்லாம் அழிஞ்சு போயிடும். மறுபடியும் கார்டுக்கு ஏற்றணும், கார்டுலேருந்து நம்ம மறுபடியும் செட்டுக்கு ஏற்றணும், மறுபடியும் இந்த செட்டை வந்து கான்ஃபிகரேஷன் பண்ணணும். இது வந்து ஒரு மிகப்பெரிய வேலையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த மேப்பும் ஒரிஜினல் கிடையாது, டூப்ளிகேட்டு. ஜஸ்ட் ஒரு பேஸ் மேப் யூஸ் பண்ணுறோம்ல, அந்த பேஸ் மேப் யூஸ் பண்ணுறதுக்கே இவ்வளோ வேலைகளாக இருந்துச்சு. அதனால இந்த செட்டை வந்து ரொம்ப பேர் வந்து தேர்ந்தெடுக்காமல் இருந்தாங்க. ஏன்னா மேப் வாங்குறதுக்கு 15,000 ரூபா செலவு பண்ணணும். இந்த செட்டை 50,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு எக்ஸ்ட்ரா 15,000 ரூபா செலவு பண்ணாதான் இந்த செட்டோட சேர்த்து நம்ம ஒரிஜினல் மேப்பே வாங்க முடியும். பட் இப்போ என்ன ஆயிருச்சுன்னா, உங்களுக்கு அதே மாதிரி இந்த எக்ஸ்ட்ரா வந்து இந்த செட்டை விட ஒரு 4,000 ரூபாய் 5,000 ரூபாய் தான் கூட உங்களுக்கு ஒரிஜினலாக மேப்பு வர ஸ்டார்ட் ஆயிருச்சு, சரிங்களா? ஸோ இப்போ இந்த செட்டுக்கு ஒரிஜினல் மேப்பே அவைலபிள் இருக்குது. அதனால உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து செட்டை ரீசெட் பண்ணணும்னு தேவையில்லை. ரொம்ப பக்காவான மேப்பு இந்த செட்டுக்குள்ளேயே அவைலபிள் இருக்குது, சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இந்த நேரத்தில். எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ garmin 580 ஸ்டாப் ஆயாச்சு. எப்படி ஒரு garmin 72 72 ஹெச்லாம் இருந்து நமக்கு இல்லாமல் போச்சோ நார்மலாக, இப்போ வந்து garmin 72 வந்து எப்படியே ஸ்டாப் ஆகி ஒரு 5 வருஷம் வரையும் செட்டு வந்துச்சு. பட் நம்ம என்ன 8,000 ரூபாய்க்கு வாங்கின செட்டை லாஸ்ட்டாக 30,000 ரூபா கொடுத்துலாம் வாங்கினோம். பட் ரொம்ப பேர் கிடைக்காம போயிடுச்சு. ஏன்னா அந்த செட்டு வந்து அவ்வளோ ஒரு முக்கியமான செட்டு. அது மாதிரி இப்போ ஃபீல்டில் garmin 580ன்னு சொல்கிறது டிஸ்கன்டினியூ பண்ணி ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ 2 வருஷம் ஆனாலும் அந்த செட்டுக்குள்ள மவுஸு தனி. இன்னும் அங்கங்கே ஸ்டாக் இருந்து வர்ற வரையே நம்ம வந்து வாங்கிக்கிறலாம். இன்கேஸ் அதுவும் வரத்து நின்றுச்சுன்னா நம்ம போகக்கூடிய ஒரே விஷயம் இந்த செட்டாக தான் இருக்கும். ஒன்று வந்து 585 ப்ளஸ்ஸு, இல்லைன்னா இந்த Garmin Echomap 62 CV. இவ்வளோ நாள் எல்லோரும் இதை வந்து சூஸ் பண்ணாமல் இருந்ததுக்கு காரணம் மேப் வந்து டீட்டெயில்டாக இவர்கிட்ட வந்து இருக்க மாட்டாங்க. பட் இப்போதைக்கு என்னென்னா மேப்பு டீட்டெயில்டாக வந்துருச்சு. இப்போ தெளிவாக எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். எப்படி வந்து ஒரிஜினல் மேப் டூப்ளிகேட் மேப் வந்து பார்க்குறது அப்படின்னு சொல்கிறத வந்து நான் தெளிவாகவே காட்டுறேன். டூப்ளிகேட் மேப்பாக இருந்தால் எப்படி இருக்கும், ஒரிஜினல் மேப்பாக இருந்தால் எப்படி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செட்டு வந்து இப்போதைக்கு என்ன கரண்ட் ப்ரைஸில் இருக்குது, உங்களுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி இந்த செட்டு வச்சுருந்தீங்கன்னா எப்படி அந்த மேப்பை வந்து வாங்கணும், யாரை வந்து காண்டாக்ட் பண்ணணும், அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ ப்ரைஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக சொல்ல போகிறோம். அதனால் எல்லா வீடியோ பாருங்கள், பயனடைஞ்சுக்கிறீங்க. நீங்கள் பயனடைகிறது மட்டும் இல்லாமல் நம்ம மீனா சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க, சரிங்களா? ஸோ அவங்க தெரிஞ்சுக்கிறது. பட் இன்னும் வீடியோ ரொம்ப இருக்குது, லென்த்தாக வரும். பட் இருந்து ப்ராப்பராக நல்ல இன்ஃபர்மேஷனாக தெரிஞ்சுக்கிறேங்க, சரிங்களா? ஸோ வாங்க நான் உங்களுக்கு ஆன் பண்ணி எல்லா டீட்டெயிலுமே காட்டுறேன்.
இப்போ என்னென்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்கிறத லைவாகவே பார்த்துடலாமா? ஆக்சுவலாக நம்ம முன்னாடி வந்து 62 CV இருக்குது. ஸோ இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை வந்து நோட் பண்ணிக்கிறேங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து பாருங்கள், நான் ஆன் பண்ணோன்னே எனக்கு ஒரு அலர்ட் மெசேஜ் வந்திருக்கு. அது என்ன ஏது அப்படின்னு சொல்கிறத வந்து காட்டுறேன், சரிங்களா? ஸோ நான் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு காட்டிக்கிறேன் என்ன போட்டிருக்காங்கன்னா, இதில் மேப்போட அத்தன்டிகேஷன் வந்து உங்களுக்கு 23ஆம் தேதி செப்டம்பர் 2025 வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஏன்னா இந்த செட்டு நான் சொன்னேன்ல 3 மாதம் தான் வேலிடிட்டி இருக்கும், சரியா? ஸோ அதுதான் வந்து இந்த 62 சிவியில் இதுவரையே இருந்தது. பட் இப்போதைக்கு நமக்கு ஒரிஜினல் மேப் வந்திருக்கு. அதை நான் டீட்டெயில்டாக காட்டுறேன். ஸோ இந்த மேப் வந்து ஒரிஜினலாக இல்லையான்னு சொல்கிறத நம்ம இதுலேயே கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஆக்சுவலாக அது பாருங்க, மேப்புக்கான பாக்ஸ் இருக்கும். ஸோ இப்படி பாக்ஸ் இருக்கே, நம்மளோட மேப் வந்து ஒரிஜினலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிடாதீங்க. அதுக்குள்ளே உள்ள இன்ஃபர்மேஷன் இங்கே என்ன அலர்ட் மெசேஜ் வரும் பாருங்களேன். இப்போ நான் ஜஸ்ட்டு கார்டை ரிமூவ் பண்ணிட்டேன், மறுபடியும் உள்ளே போடுறேன். ஏன்னா டூப்ளிகேட் மேப் போட்டிருக்கேன். போட்டோன்னே எனக்கு அதை ரீட் பண்ணோன்னே வந்துடும். இத்தனா தேதி உங்களுக்கு இந்த மேப் வந்து போயிடும். உங்களோட செட்லேயுமே பாருங்கள், இந்த மாதிரி மெசேஜ் வந்து ஒரு டேட்டு காட்டுச்சுன்னா உங்களோட செட்டில் உள்ள மேப் வந்து ஒரிஜினல் கிடையாது, டூப்ளிகேட் தான் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரிஜினல் மேப் வந்து வாங்கணும். ஸோ இதனால என்னென்னா உங்களுக்கு மேப் ஓகே இருக்குது. பட் என்னென்னா 3 மாதத்துக்கு ஒரு டைமு செட்டை ரீசெட் பண்ணணும், மறுபடியும் மேப் வர வைக்கணும், யூஸ் பண்ணணும். மறுபடியும் 3 மாதம் கழிச்சு அது ஒரு டேட்டு காட்டும். அந்த டேட்டில் வந்து ரீசெட் பண்ணி ரீசெட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து டூப்ளிகேட் மேப்போடது, சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஒரிஜினல் மேப் வந்து இந்த செட்டு கூட வாங்கினது நான் கையில் வச்சுருக்கேன், சரியா? அதோட கார்டு வந்து நம்ம கையிலேயே இருக்குது. அதையுமே நான் வந்து உங்களுக்கு லைவாகவே போட்டு காட்டுறேன். ஸோ இதில் வந்து SD card, so micro SD இந்த இருக்குது. இதான் இது வந்து ஒரிஜினல். வீடியோவில் உங்களுக்கு காட்டுறதுக்காக இப்போ பாருங்கள், இந்த பாக்ஸ் இருக்குது, டேட் இன்னுமே காட்டிக்கிட்டு இருக்கு. நான் என்ன பண்ணுறேன்னா இதை ஓகே கொடுத்துட்டேன். ஸோ மறுபடியும் வெளியே வந்துடுறேன். ஸோ நான் வீடியோவுக்காக உங்களுக்கு காட்டணும்னு சொல்கிறதுக்காக செட்டை ஆஃப் பண்ணாமல் பண்ணுறேன். ஸோ செட்டை ஆன் பண்ணி மறுபடியும் ஆன் பண்ணி அந்த மாதிரி தான் போடணும். ப்ராப்பராக எப்போதும் ஆஃப் பண்ணி கார்டை எடுத்துட்டு மறுபடியும் ஆன் பண்ணி போடுங்க. எதுக்காகனா நான் ஆஃப் பண்ணி போட்டேன்னா நீ உங்களுக்கு புரியாமல் போயிடலாம். அதுக்காக இப்போ நான் ஒரிஜினல் கார்டை போடுறேன். சரிங்களா? ஸோ ஒரிஜினல் கார்டை வந்து இன்சர்ட் பண்ணுறேன். இன்சர்ட் பண்ணோன்னு பாருங்கள், எனக்கு மேப் வந்துடும் ரீட் ஆகி, பட் அந்த எரர் மெசேஜ் வராது பாருங்கள். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். தெரியுதுங்களா? மேப் வந்து ஓகே ஆயிடுச்சு, எனக்கு எரர் மெசேஜே வரல. இப்போ நான் வெளியில் வர்றேன் பாருங்களேன், பேக் கொடுத்து வெளியில் வரேன்னா எனக்கு அந்த பாக்ஸ் இருக்கும். ஏன்னா ஒரிஜினல் மேப் உள்ளே இருக்குது, எனக்கு வந்து எரர் காட்டாது. ஏன்னா இந்த டிவைஸ் வந்து இந்த சீரியல் நம்பர் கூட நம்ம வந்து இந்த மேப்பை வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. அதனால நமக்கு ஆசியா ஃபுல்லாக இந்த மாதிரி வரும். ஸோ இது மூலியமாகவே உங்களுக்கு எரர் வந்துச்சுன்னா உங்களோட மேப் வந்து டூப்ளிகேட் மேப்னு அர்த்தம். அதுலேயே சேட்டலைட் பிடிச்சோடனே இந்த டேட்டில் கட் ஆயிரும் அப்படின்னு சொல்கிற எரர் மெசேஜ் வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து அவங்களோட ஒரிஜினல் கிடையாது. உங்களுக்கு மேப் வேணும்னா தாராளமாக நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். 8610404998ல வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லையா 9944887025க்கு கால் பண்ணி நான் எத்தனை நாள் ஆகும் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இதுக்கு செட்டு கொடுக்கணும், சீரியல் நம்பர் கொடுக்கணும், மெமரி கார்டு கொடுக்கணும். அப்படி மெமரி கார்டு இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி சார்ஜஸ் ஆகும். ஒரு 2 to 5 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து இந்த செட்டை வந்து டெலிவரி பண்ணலாம். ப்ரைஸ் ரேஞ்சு இப்போதைக்கு இந்த வீடியோ போடும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு 8500லேருந்து 9000 ரூபாய் வரலாம். ஒரு 2லேருந்து 5 நாள் வந்து டெலிவரி டைம் நீங்கள் கொடுத்து உங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இன்கேஸ் இது கூடலாம் இல்லை கம்மியாகலாம். வீடியோ போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். வீடியோ போடும்போது எங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷனை வச்சு நான் வந்து வீடியோஸ் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு ஒரிஜினல் மேப் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே நம்ம வந்து பார்த்தாச்சு. இதுக்குள்ளே போய் பார்த்தோம்னா நார்மலாக எப்படி ஒரு மேப் இருக்கும் அது மாதிரியே இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ்லாம் மேப்பை வச்சு ரொம்பவே போட்டிருக்கோம். அதே மாதிரி தான் இந்த மேப்பும் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் பார்க்கணும்னா கண்டிப்பாக நான் வந்து ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். தெரியுதுங்களா? ப்ளஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். ஸோ மேப்போட டீட்டெயில் வரும் பாருங்க. தெரியுதுங்களா? வந்துருச்சா? சுற்றி வருதுல, இதான் மேப்பு. இந்த மேப் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம தொழிலுக்கு. ரொம்ப பேர் இந்த மேப்பை நம்பி வந்து யூஸ் பண்ணுறாங்க. ராமேஸ்வரத்துலாம் இந்த மேப் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ மேப்போட டீட்டெயில் வந்து கம்மியாக இருக்குது போல், அதனால தெளிவாக காட்டலை. இங்கே நார்மல்லேருந்து மோஸ்ட் வச்சுட்டோம்னா மேப்பில் இருக்க எல்லா இன்ஃபர்மேஷனும் காட்டும். இப்போ பாருங்கள், லேயர் இல்லாமல் இருந்துச்சா எல்லா லேயருமே வந்துருச்சு பாருங்கள். தெரியுதுங்களா? டாப்பில் உள்ள லேயரு, அதுக்கப்புறம் அது என்ன பாகம் இருக்குது எல்லாமே வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு ஃபிஷிங் சார்ட்டும் இருக்கும், நேவிகேஷன் சார்ட்டும் இருக்கும். ஸோ 2 சார்ட்டுமே இந்த 62 சிவியில் இருக்கும். சரிங்களா? ஸோ எல்லா இன்ஃபர்மேஷனும் ரொம்ப ரொம்ப ப்ராப்பராக இருக்கும். உங்களுக்குமே ஒரிஜினல் மேப்பா டூப்ளிகேட் மேப்பான்னு கண்டுபிடிக்க தெரியலனா இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அது மாதிரி இந்த மேப் வந்து நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு மேப் இல்லைன்னா. அது மாதிரி தான் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இனிமே வர 62 CV original map கூடயே வாங்கலாம். ரொம்பலாம் வித்தியாசம் கிடையாது. முன்னாடி வந்து ஒரிஜினல் மேப் இல்லாமல் ஒரு 48,000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம்னா இப்போ ஒரிஜினல் மேப்போட 50,000 ரூபா வரும், இன்னும் 52,000 ரூபா வரும்.
கிட்டத்தட்ட ஒரிஜினல் முன்னாடி இருந்த ரேட்ட விட ஒரு ரூ. 3000 ரூ. 4000 தான் கூடி இருக்கு. சரிங்களா? அதனால இந்த வீடியோ போடும்போது நான் இந்த ரேட் சொல்றேன்னு நினைச்சிடாதீங்க. திடீர்னு இந்த ரேட் நாளைக்கு கூடலாம், கம்மியாகலாம். அதனால ஜிபிஎஸோட ரேட் எப்போதுமே அதிகபட்சம் சொல்றது கிடையாது. ஸோ இப்போதைக்கு எப்படி உங்களோட செட்டு ஒரிஜினல் மேப் இருக்கு, ஒரிஜினல் மேப் இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்ற இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ லைவாவே உங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ணி காட்டிட்டேன், எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் தேவையோ அந்த இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு மேப் சம்மந்தமா குடுத்துட்டேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலோட பயணிச்சுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நம்ம மீனவர்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனையுமே நம்ம சேனல் மூலியமா குடுத்துக்கிட்டு இருக்கோம். அது எல்லா ஒரு மீனவர்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கு உங்களோட சப்போர்ட்டும் தேவை. ஸோ பார்த்துட்டு வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க நண்பா. Bye bye.